அதாவது ராஜேந்திர நகர் அப்படின்னு சொல்லிட்டு தெலங்கானா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நெல் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்டது தான் வந்து இந்த R N R three one four seven nine. அதாவது என்னுடைய ஒரு நெல் விவசாய இதில் கூட அனுபவத்தில் கூட இந்த அளவுக்கு சன்னமான ஒரு நெல்லை நான் பார்க்கலங்க. செம்ம சன்னமாக இருக்குது. அதே நேரத்தில் என்ன ஆகுதுன்னா நெல் மணிகள் கூட வந்து கொஞ்சம், அதாவது நெல் மணிகள்ல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறு வரைக்கும் வருது அப்படின்றாங்க. இதுலேயும் அந்த சுகர் ஃப்ரீ தன்மை இருக்குது அப்படின்றாங்க. அதாவது நீங்கள் வந்து சுகர் ஃப்ரீ நெல் இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் அரிசி, அதே தன்மைகள் இதுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய ரத்தத்தில் சொ அந்த சர்க்கரையினுடைய அளவை இது வந்து இன்க்ரீஸ் பண்ணாது, இது குறைக்கும் அப்படின்னு தான் இதனுடைய அந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இந்திக்காரங்க நடவு பண்ணுறதுனால அதில் ஒரு அதாவது இருபத்தஞ்சு கிலோவே வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு ஏக்கர் நட்டுட்டாங்க. ஏன்னா அந்த இடைவெளி விட்டு நடுவாங்க இல்லையா அவங்க, இப்போ அவங்க தானே எல்லாருமே எல்லாமே நடவு பண்ணுறது. அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அதில் நட்டுறதுனால ரெண்டு ஏக்கர் வந்ததுங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது மூட்டை வந்தது அப்படின்னாங்க. அதாவது செவன்ட்டி செவன் கேஜி வித் சாக்கு ஒரு ஒன் கேஜி. அதனால் இப்போ இந்த போகத்தில் மொத்தம் வந்து நூற்றி பத்து ஏக்கர் இதை தான் நட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் அவர் ஓனர். சாப்பாட்டுக்கு வந்து அருமையாக இருக்குதுன்னு சொன்னார் அவர். அவர் வந்து எப்படின்னா புழுங்கல் அரிசி பண்ணாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குன்னா. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்துக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல சூட்டபுளான ஒரு அரிசியாக இருக்கும் அப்படின்றது தான் என் கணக்கு. அதனால் இயற்கை விவசாயிகள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இதுக்கு ஃபீடிங் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டில்லரிங் வந்து இதில் வந்து அதிகமாக வரும். அதனால் இப்போ இந்திக்காரங்களுடைய நடைமுறைன்னும் போது இன்னும் நல்லா வருங்க. இப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க இது. அந்த கதிர் வெளியில் வரும்போது அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புது நெல் ரகங்க. அதாவது ஆர்என்ஆர், அதாவது ராஜேந்திர நகர் அப்படின்னு சொல்லிட்டு தெலங்கானா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நெல் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்டது தான் வந்து இந்த R N R three one four seven nine. அதாவது இது வரைக்கும் ஏன் என்னுடைய ஒரு நெல் விவசாய இதில் கூட அனுபவத்தில் கூட இந்த அளவுக்கு சன்னமான ஒரு நெல்லை நான் பார்க்கலங்க. செம்ம சன்னமாக இருக்குது. அதே நேரத்தில் என்ன ஆகுதுன்னா நெல் மணிகள் கூட வந்து கொஞ்சம், அதாவது நெல் மணிகள்ல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறு வரைக்கும் வருது அப்படின்றாங்க. இது வந்து மணலுங்க இந்த வயல். அதனால் வந்து நெல் அந்த இது வந்து இது கம்மியாக இருக்குது, டெல்லரிங்கும் கம்மியாக இருக்குது. அதனால் மண்ணில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து இது வளருதுங்க. இது கிட்டத்தட்ட மூணு அடி வருதுங்க. ஆக்சுவலாக இதனுடைய ஃபஸ்ட்டு இதனுடைய எங்கிருந்து வந்ததுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இது வந்து ஆர்என்ஆர், அதாவது ஜெய்சங்கர் தெலுங்கானா ஜெய்சங்கர் நெல் ஆராய்ச்சி நிலையம், அதாவது ராஜேந்திர நகர், அங்கிருந்து வந்து கண்டுபிடிச்சது இது அவங்க. இது one five zero one five zero four எயிட்டுன்னு ஒரு ரகம், R N R one five zero four eight ஒரு சமீப காலமாக இப்போ தான் வந்து தமிழ்நாட்டில் கொஞ்ச நாளாக பண்ணுறாங்க.
அதிலிருந்து அதுக்கும் இன்னொரு ரகத்துக்கும் ஒட்டு அப்படின்றாங்க. இதுலேயும் அந்த சுகர் ஃப்ரீ தன்மை இருக்குது அப்படின்றாங்க. அதாவது நீங்கள் வந்து சுகர் ஃப்ரீ நெல் இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் அரிசி, அதே தன்மைகள் இதுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய ரத்தத்தில் சொ அந்த சர்க்கரையினுடைய அளவை இது வந்து இன்க்ரீஸ் பண்ணாது, இது குறைக்கும் அப்படின்னு தான் இதனுடைய அந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இதனுடைய வாழ்நாள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாளுங்க. இது எந்த எல்லா பட்டத்துலையும் நடவு பண்ணலாம். அதாவது மூணு பட்டத்துலையும் நீங்கள் நடவு பண்ணலாம். வெயில் கால பட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ச இந்த நம்ம சொர்ணவாரி இந்த சைடு இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப ஒரு அஞ்சுலேருந்து ஒரு வாரம் பத்து நாள் குறையலாம். அவ்வளோதாங்க விஷயம். இது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ உங்களுக்கு இந்த பட்டத்தில் இப்போ நம்ம ஆடி மாதம் நாற்று விட்டு ஆடி மாதம் லாஸ்ட்டில் ஆவணியில் நம்ம வந்து நாற்று விடுறோம். இந்த பக்கம் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் அப்படி தான் அங்கே பண்ணுவாங்க. அதாவது இங்களுடைய பட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா மாசி, வைகாசி, புரட்டாசி, அதாங்க திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய பட்டங்கள். இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னாடி நாற்று விடுவாங்க. அந்த இந்த மாதங்களினுடைய ஃபர்ஸ்ட் வீக்கில் நடவு பண்ணுவாங்க. அதான் இங்கே நடக்கிறது. அதனால் உங்களுக்கு வந்து புரட்டாசியில் இது வந்து நடவு பண்ணலாம். இது எப்படி புதுசாக வந்திருக்கிறதுனால இது வந்து நல்லா இருக்குதுங்க. இது எந்த ஒரு நோய் தாக்குதலும் கிடையாது. எந்த வெரைட்டியாக இருந்தாலும் புதுசாக வரும்போது நோய் தாக்குதல் வராது. பிபிடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருந்தது. ஐம்பது மூட்டை கூட வந்தது ஒரு ஒரு ஏக்கருக்கு. இதுவும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பது மூட்டை சொல்கிறாங்க. இது வந்து எப்படின்னா பக்கத்தில் ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் கேட்டாருன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஆந்திராவிலேருந்து வர வச்சு கொடுத்தேன். ஏற்கனவே போன போகத்தில் அவங்க நட்டு வந்து அவங்க அறுவடை பண்ணாங்க. இது இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் இது இன்னும் ரொம்ப பேருக்கு தெரியாதுங்க இது. அதனால தான் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு புது வெரைட்டி வருதுன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை ஏக்கர் நடவு பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை விஸ்தீர்ணம் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா நடலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா வருது அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு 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 சன்னத்தை நான் பார்க்கல. இந்த வெரைட்டி பற்றி நமக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியலைங்க. அனுபவ ரீதியாக நம்ம வந்து இன்னும் ஒரு போகம் தான் பார்த்துருக்கிறோம், இது ரெண்டாவது போகம். அதாங்க இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். உயரம் பார்த்தீங்கன்னா நல்லா வளருதுங்க. ஆனால் சாயும் தன்மை வந்து ரொம்ப கம்மிங்க. அதான் ஒரு விஷயம். ரொம்ப சன்னம். அதாவது ஒரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவர் இப்போ நான் அந்த விதை நெல் அவர் அவர் கேட்டாருங்க. அவருக்கு எப்படின்னா அவர் தெலுங்கு பேச தெரியாது. அதனால் சரி நீங்களே அவர்கிட்ட பேசுங்க அப்படின்னாங்க. அவர் வந்து கர்நாடகா பார்டரில் இருக்கக்கூடிய விவசாயி. அவர் அவர்கிட்ட ஏற்கனவே one five zero four eight எனக்கு கொடுத்தாரு அவர். அதனால் அவர்கிட்ட கேட்டேன், சரி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பிச்சார். அவருக்கு எப்படின்னா கன்னடாவும் தெலுங்கும் தான் தெரியும். அதனால் சரி நான் பேசி வந்து ஒரு பை, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் கேஜிஸ் ஒரு பை வந்து வா அவர்கிட்ட இருந்து அவர் அவருடைய நம்பர் கொடுத்துட்டு அவங்க பே வந்து பேசி வாங்கிட்டாங்க. பார்சலில் போட்டு விட்டுட்டாரு. அவங்க அதை வந்து எப்படின்னா இந்த இந்திக்காரங்க நடவு பண்ணுறதுனால அதில் ஒரு அதாவது இருபத்தஞ்சு கிலோவே வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு ஏக்கர் நட்டுட்டாங்க. ஏன்னா அந்த இடைவெளி விட்டு நடுவாங்க இல்லையா அவங்க, இப்போ அவங்க தானே எல்லாருமே எல்லாமே நடவு பண்ணுறது. அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அதில் நட்டுறதுனால ரெண்டு ஏக்கர் வந்ததுங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது மூட்டை வந்தது அப்படின்னாங்க. அதாவது செவன்ட்டி செவன் கேஜி வித் சாக்கு ஒரு ஒன் கேஜி. அதனால் இப்போ இந்த போகத்தில் மொத்தம் வந்து நூற்றி பத்து ஏக்கர் இதை தான் நட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் அவர் ஓனர். அதாங்க விஷயம். அதனால் அது அவங்கவுங்களுடைய தைரியம், அவங்கவுங்களுடைய இதுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வரும்போது எந்த வெரைட்டியாக இருந்தாலும் முதல்ல ஒரு அரை ஏக்கரோ ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோ உங்களுடைய சாமர்த்தியத்துக்கு ஏற்ற மாதிரி நடவு பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் வந்து எப்படின்னா இந்த பதர்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இது சரியாக பார்க்கலைங்க. இது அப்படியே ஒரு குத்து மதிப்பாக பண்ணதான் இது. இந்த வயல் ஒன்றுமே பண்ணல இதுக்கு, அது ஓரளவுக்கு அப்படியே வந்துருச்சுங்க. அதனால் ஏன்னா இதனுடைய க கதிர்களுடைய நீளம் வந்து ரொம்ப கம்மி, இதை மாதிரி டபுள் வரும். அதாங்க விஷயம். அதனால் இதை வந்து நடவு பண்ணி பார்க்கலாங்க. சாப்பாட்டுக்கு வந்து அருமையாக இருக்குதுன்னு சொன்னார் அவர். அவர் வந்து எப்படின்னா புழுங்கல் அரிசி பண்ணாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குன்னா. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்துக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல சூட்டபுளான ஒரு அரிசியாக இருக்கும் அப்படின்றது தான் என் கணக்கு. அதனால் இயற்கை விவசாயிகள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது வந்து பாரம்பரிய ரகங்கள்ன்றது நம்மளுடைய உரிமை, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அரசாங்க ரகங்களும் நானும் பண்ணுறேன் அப்படின்னு பல விவசாயிகள் வந்து நீங்கள் யூடியூப்லாம் பார்க்கலாம், அவங்க வந்து அந்த பேட்டிகளை அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு விருப்பம் இருக்கிறவங்க வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாங்க விஷயம். அதனால் விதை நெல் தேவைன்ற பட்சத்தில் வேணால் எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். நான் வேணால் அவருடைய நம்பர் வேணால் உங்களுக்கு வந்து நான் தரேன். நீங்களே நேரடியாக பேசி வாங்கிக்கிங்க. இங்கிலீஷில் கூட பேசினா கூட அவருக்கு தெரியும் அந்த விவசாயிக்கு. வேணால் நீங்கள் பேசி வந்து வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைன்னா இங்கே தமிழ்நாட்டில் இவர் பண்ணியிருக்காரு, இவர்கிட்ட இருக்குதான்னு வேணால் நான் வேணால் சொல்கிறேங்க. கொஞ்சமாக நட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க இதை வரல, அந்த பேச்சுக்கு இடமே இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையல் பார்க்குறோம் நம்ம எதுவாக இருந்தாலும். அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, எந்த நெல் ஆராய்ச்சி நிலையத்திலும் இது அதை அதை கண்டுபிடிக்கிற யாராக இருந்தாலும் அருமையாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களும் அதை கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிறாங்க, அது வேறு விஷயம். அதனால் நம்மளுடைய சூழ்நிலைக்கு வருதா, நம்மளுடைய மண் தன்மைக்கு வருதா, அதுதாங்க இதில் முக்கியமாக நம்ம வந்து பார்க்கணும். அதனால் நல்லா ஆயிட்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருவள்ளூர் மாவட்டனுடைய அந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த ஆந்திரா பார்டரில் வரும் இது. ஏன்னா திருவள்ளூர் மாவட்டம் தான் அதிகப்படியான ஆந்திரா பார்டரை கவர் பண்ணோம். ஏடிடி முப்பத்தி ஏழு இந்த குண்டு நெல்லுன்னு இட்லி அரிசி அதுதாங்க மோஸ்ட்லி பண்ணியிருக்காங்க. அது மொத்தம் பாய் மாதிரி எல்லாம் கீழே வந்துருச்சுங்க. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் பச்சையாக இருக்கும்போது அறுவடை பண்ணிடுறாங்க. ஏன்னா இனிமேல் மழை பெஞ்சதுன்னா இனிமேல் தேராது அப்படின்னு. இது இந்த இதுல ஆடி மாத காற்றுலேயே சாயலைங்க. இது வெரைட்டி நல்லா இருக்கு, ஈவனாக கதிர் வருது. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக முயற்சி பண்ணலாம். இதை வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா அவங்க வந்து ஐம்பது மூட்டை அறுபது மூட்டைன்றாங்க, நம்மளுக்கு வேண்டாம். நமக்கு என்ன வருதுன்றது நம்ம வந்து அரை ஏக்கரோ ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோ செஞ்சு பார்த்தா தான் நமக்கு தெரியும். அதனால் இதுதான் என்னுடைய ஒரு முக்கியமான ஒரு கருத்துங்க. இது வந்து எப்படின்னா கொஞ்சம் நீங்கள் தனியாக நடும் பட்சத்தில் பறவைகளினுடைய தொந்தரவு இருக்கும். ஏன்னா ரொம்ப சன்னம், ஈஸியாக சாப்பிட்றது ரொம்ப ஈஸிங்க அது. அதனால் எங்கள் வீட்டு அவர் அவர் கொடுத்தாருங்க, கொஞ்சம் ஒரு முப்பது கிலோ கொடுத்தாரு. எங்கள் வீட்டு கோழிகளுக்கு கொடுத்த நல்லா அருமையாக சாப்பிடுதுங்க அது, குண்டு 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 நெல்லை விட. அதனால் அதாங்க விஷயம். இதனுடைய நீங்கள் எந்த அளவுக்கு இதுக்கு ஃபீடிங் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டில்லரிங் வந்து இதில் வந்து அதிகமாக வரும். அதனால் இப்போ இந்திக்காரங்களுடைய நடைமுறைன்னும் போது இன்னும் நல்லா வருங்க. இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க இது. அந்த கதிர் வெளியில் வரும்போது அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் வயலில். அதாங்க விஷயம். அதனால் இந்த இது வெரைட்டி வேணால் R N R three one four seven nine வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னுடைய கணக்கு என்னென்னா அடுத்த பிபிடியாக கூட இது இருக்கலாம். அடுத்த B P T five two zero eight இப்போ வந்து நாற்பது வருஷம் ஆயிடுச்சுங்க அது வெளியே விட்டு. இன்னும் அதை தான் வந்து விவசாயிகள் நடுறாங்க. அதுக்கு தான் இன்றைக்கி வியாபாரிகள் இடத்துல வந்து மார்க்கெட்டு வந்து இன்றைக்கி அதுதான் இருக்குது. அதுக்கு சமமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இதில் இருக்குது. ஏன்னா இது வந்து ஹை ஈல்டிங் வெரைட்டின்றாங்க அந்த சயின்டிஸ்ட்டுங்க இதை கண்டுபிடிச்சவங்ககிட்ட கேட்டேன். அதனால் அதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம சூழ்நிலைக்கு வருதான்றதை நம்ம தான் முயற்சி பண்ணி பார்த்துக்கணும். அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக இது ஐம்பது மூட்டை ஆகும், அறுபது மூட்டை ஆகும்னு நம்ம வந்து கணக்கு பண்ண முடியாது. ஏதோ இந்த புது ரகம் வந்திருக்கு, விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பழைய ரகங்களை நட்டு அந்த நோய் எதிர்ப்பு சக்திக்கு போயிட்டு அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த நோய் தாக்குதல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நோய் தாக்குதல்ன்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது புதுசாக எந்த வெரைட்டி வந்தாலும் அப்படி தாங்க இருக்கும். அது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். அதனால் இது முயற்சி பண்ணலாம். இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதாங்க விஷயம். இதுக்கு எதுவும் கற்பூர கரைசல் கூட ஸ்ப்ரே பண்ணலைங்க இதுக்கு. அது அப்படியே அப்படியே வந்துருச்சுங்க. அந்த வெயில் காலத்தில் வந்து சாறு உறிஞ்சும் பூச்சி வந்ததுன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் வந்து இது பண்ணியிருக்கு. அதாங்க விஷயம். மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க இதுக்கு. இதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா ரெண்டாவது வந்து பயிர் வந்து எப்படின்னா, அதாவது அந்த இதில் சொல்லணும்னா கிராமத்து வரைக்கும் இது வந்து ஏழை பயிருங்க. இதுக்கு ஒன்றும் பெரிய அளவில் ஒன்றும் கொடுக்கல ஃபீடிங், அது இஷ்டத்துக்கு வந்திருக்கு. அதான் விஷயம். ரெண்டாவது ம இந்த வயலே வந்து மணல் மண்ணுன்ற மணல் பாங்கான மண்ணுன்றதுனால சரியாக வந்து இதில் எப்படின்னா சத்துக்கள் கம்மி. எப்பவுமே மணற் பாங்கான மண்ணில் சத்துக்கள் கம்மி. அதனால் இது கொஞ்சம் ஏதோ வந்திருக்கு. ஆனாலும் என் கணக்குப்படி எப்படியும் வந்து எழுபத்தாறு கிலோ மூட்டை வந்து ஒரு இருபத்தஞ்சி மூட்டை ஈஸியாக வரும். அதனால் ஒரு ஏக்கருக்கு அதாங்க விஷயம். வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏதோ ஒரு ஒரு விவசாயன்ற முறையில் எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை என்னுடைய அனுபவ ரீதியாக இந்த பயிரை பற்றி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.